வணக்கம். PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். செய்திகள் வாசிப்பது கீதா. தமிழ்நாடு முதல்வர் தளபதியார் அவர்கள் இருக்கும் திசை நோக்கி வணங்கி மகிழ்ந்து திராவிட முன்னேற்றக் கழகத்தின் அவைத்தலைவர், ஆற்காடு முன்னாள் நகரமன்ற துணைத் தலைவர் அவர்கள் இன்று வாழ்த்து செய்தியில் இவ்வாறு தெரிவித்திருக்கின்றார். இன்று 21/10/2025 தேதியில் பிறந்தநாள் விழா காணும் ராணிப்பேட்டை வினோத் காந்தி மாநில சுற்றுச்சூழல் துணை அமைப்பாளர் அவர்களுக்கு இன்று பிறந்தநாள் நன்னாளை முன்னிட்டு இன்று போல் என்றும் சீரும் சிறப்போடு அப்பா அம்மா அருளாசியோடு வாழ்வாங்கு வாழ்ந்து பல சாதனைகள் செய்ய வேண்டும். வருகின்ற காலம் நம்முடைய காலமாக அமைய இறைவனிடம் பிரார்த்தனை செய்து கொள்கின்றேன் என்று தன்னுடைய செய்தி குறிப்பில் பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் தெரிவித்திருக்கின்றார். ஆற்காடு முன்னாள் நகரமன்ற துணைத் தலைவர், திராவிட முன்னேற்றக் கழகத்தின் அவைத்தலைவர், சமூக ஆர்வலர் திரு பொன் ராஜசேகர் அவர்கள் தன்னுடைய செய்தி குறிப்பில் மாநில சுற்றுச்சூழல் துணை அமைப்பாளர் திரு வினோத் காந்தி அவர்களுக்கு பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் தெரிவித்திருக்கின்றார். வாழ்த்து செய்திகளோடு ஈஸ்வரன்.